தம்பி பேரு மூணு தடவை சொல்லணும். கேக்குதா? கேட்டுருச்சு போல.
இதுல வந்து உயிர் உலக எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல கோரியாக.
ஹாய் my செல்லோஸ், இது நம்ம channel love with Ruby style. நான் உங்கள் ரூபி. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் போய்கிட்டு இருக்கோம். அதாவது திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போய்கிட்டு இருக்கோம். மேடம் அசந்து தூங்கிட்டாங்க. மேடம் மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க. வண்டியில் ஏறுனாலே தூக்கம் வரும். அதில் மேடமும் ஒரு ஆள். நானும் முன்னாடி வரைக்கும் அப்படி தான் இருந்தேன். இவங்க என்னைக்கு எனக்கு வந்தாங்களோ அதுலேருந்து என் தூக்கம் போயிருச்சு. தூங்குறது கிடையாது. இவங்களை பார்க்கறது தான் என் வேலையாயிருச்சு. மேடம் எப்போயுமே வண்டி ஏறுனா அந்த போகிற இடம் வர ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கா, தூங்கிடுவாங்க. ம் சரி சரி சரி, சத்தம் கேட்குதுல்ல, அதுதான் சும்மா நொச்சி நொச்சின்னு அப்படிம்பா. ம் ஓகே. ஆ எதுக்காக நம்ம கோயம்புத்தூர் போகிறோன்னா, தீனா அம்மு வந்து தீனா அம்மு குழந்தைக்கு வந்து ரீசெண்டாக தீனா அம்மு குழந்தைக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த வீடியோவுமே நம்ம சேனலில் போட்டிருந்தோம். குழந்தைய நாங்கள் பார்க்க போயிருந்தோம். பா பார்க்க போயிட்டு ட்ரெஸ்ஸு என்ன வாங்கி கொடுக்கணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தோம். அதே மாதிரி இப்போ பேர் வைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து நேற்று தான் நைட்டு கால் பண்ணாங்க. இந்த மாதிரி பேர் வைக்க போகிறோம், கண்டிப்பாக நீங்கள் வந்துடணும் அப்படின்னாங்க. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. அங்கே போனால் தான் தெரியும் அது எப்படி பேர் வைக்கிறாங்கன்னு. ஏன்னா நம்ம பாப்பாக்கெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி பண்ணுனதில்லை. ஜாதகமே பார்க்கல. நிறைய பேர் ஜாதகம் பார்த்து பேர் வைப்பாங்க. ஆனால் நம்ம பாப்பாக்கெல்லாம் நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்சது, நான் வந்து சாய்பாபா வேண்டிக்கிட்டேன். மாசமாக இருக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து சாய்பாபா நல்லா கும்பிடுவேன். நிறைய பேர் நீங்களும் அப்படி சாய்பாபா மேலே நம்பிக்கை இருந்தால் கீழே கமெண்டில் பண்ணுங்கள். வார வாரம் வியாழக்கிழமை விரதம் இருப்பேன், சாய்பாபா சாமிக்கு வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரியே பாப்பா வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் எனக்கு எந்த ஒரு பெயினும் தராமல் சூப்பராக பிறந்துட்டா. நார்மல் டெலிவரி தான். அப்படிங்கிறப்ப நான் சாய்பாபாவோட நேம் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இவருமே சேர்ந்து முடிவெடுத்துட்டு சாய்ஸ்ரீ அப்படின்னு பேர் வச்சுட்டோம். அதனால நாங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பார்ப்பும் இல்லை. அதே மாதிரி பேர் வச்சுட்டு மறு விசேஷமாக எதுவும் பண்ணலை. நாங்களே பேர் வச்சு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சாய்பாபா காலில் பாப்பாவை வச்சு அவங்கக்கிட்ட பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி சாமி கும்பிட்டு பாப்பாவை காலில் வச்சு ஆசீர்வாதம் வாங்கி பாப்பாவை வாங்கணும். அந்த மாதிரி தான் இப்போ தான் இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்முக்கு தாலி பிரித்து கோர்க்கிறோம். இன்னைக்கு தாலி பிரிச்சும் சேர்ந்தாப்புல ரெண்டு ஃபங்க்ஷன் நடக்குதுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க, எப்படி வைக்கிறாங்கங்கிறத இந்த வீடியோ எண்டில் என்ன பேர் வைக்கிறாங்கன்ட்டு நான் சொல்கிறேன். அதனால நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு எப்படி பேர் வச்சிங்க? ஏன்னா ஜாதகம் பார்த்தா தான் மேக்ஸிமம் ஜாதகத்தில் என்ன எழுத்து தராங்களோ அந்த எழுத்துல தான் பேர் வைப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி எப்படி பேர் வச்சிங்க, எந்த எழுத்துல வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சாய்ஸ்ரீன்னு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்குறப்ப சாலையும் ஒரு எழுத்து வந்துருந்துச்சு. சா சே ஷா அப்படிங்கிற மாதிரி எழுத்து வந்துருந்துச்சு. அக்கா நம்ம வச்சது ஏ ஓரளவு கடவுளும் ஒத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இல்லாத ஒரு எழுத்தை ஜாதகத்துல கொடுத்துருந்தா மனசு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அதனால நாங்க யதார்த்தமா சாய்ச்சின்னு வச்சு அதே மாதிரி ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் எழுத்து சாலை வச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நல்லா ரொம்ப பொருத்தமாயிருச்சு. நீங்க எப்படி வச்சீங்கன்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
எவ்வளோ எழுதியிருக்க?
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
எவ்வளோ? பத்து லட்சமா?
இல்ல டூ தௌசண்ட்.
சப்பா சந்தோஷம்டா சாமி. இந்தா. சரி ஓகே, வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு, எல்லாம் வந்துட்டாங்களாமா. சரி நம்ம தான் லேட்டு. சரி போகலாமா?
சரி போலாம் போலாமா?
சாய்ஸ்ரீ தூங்கி சாய்ஸ்ரீ தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க.
அப்புறம் பேர் வச்சு முடிச்சிட போறாங்கப்பா.
சாய்ஸ்ரீ தூங்கி எழுந்திரிச்சிட்டியா? ஏ
வந்துட்டோம் நம்ம தீனாமு வீட்டுக்கு. முன்னாடி ஒரு கார் நிக்குது. இது அஸ்வின் சாரோட காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, எஸ்
ஆல்ரெடி வந்திருக்கோம் தானே சார் இந்த வீட்டுக்கு.
எஸ்.
அப்ப தம்பி எப்படி இருந்தான்? குட்டியா. ஓகே இறங்கலாமா? இங்க யாரு இந்த பையன்?
யாரு யாரு
முன்னாடி வந்து காரை கரெக்டாக போட்டேன்.
யாரு?
ஆ
கொண்டாங்காச்சும் யோசிச்சேன், வேறு ஏதாவது வண்டி வந்துச்சு அப்படின்னா தேவைப்படும்ன்ட்டு. அப்படியே உள்ளே விட்டு ஏற்றுங்க, வழி இருக்குது.
உள்ள விட்டுக்கலாமா?
உள்ளே விட்டுருங்க, வழி இருக்குது.
பார்த்து
பார்த்து கம்பி எங்கேயாச்சும் இருக்கும்.
ஆரத்தி நமக்கா.
ஹாய்.
ஹாய்.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
அது யாரு? Made in America.
புது மாப்பிள்ளை புது பொண்ணு, வணக்கம்.
ஏன் புள்ளைய கட் பண்ணி விட்டீங்க? ஹேர் எதுக்கு கட் பண்ணி விட்டீங்க?
வாங்க,
தலையே சீவாம இருந்தால புடிச்சு கட் பண்ணி விட்டுட்டேன். வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நீங்க வந்தாவே களை கட்டுதானா?
எப்படி இருக்கீங்க? வாங்க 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 வாங்க.
அது என்ன, வீட்டுக்கு வந்தா நாங்க தான் வாங்கன்னு கூப்பிடணும். எல்லாத்தையும் நீங்களே வாங்க வாங்க வாங்க.
சத்தமா கூப்பிட மாட்டேங்கிறீங்க, அதனால நாங்களே கூப்பிடுறோம்.
அது நம்ம வீடு தானே.
சத்தமா கூட தம்பி எந்திரிச்சிருவான்.
சைடு போயிடலாம்.
அவன் ஆல்ரெடி எந்திரிச்சிட்டான். சும்மா ரொம்ப எடுக்காது தம்பிய, அவன் சண்டை
இது ஐயர் மந்திரத்தை மறந்து போவாரு.
ஓ பேர் இனிமேல் தான் வைக்கிறாங்களா? கரெக்ட் டைமுக்கு வந்துருக்கோம்.
தம்பிக்கு தம்பி மேல போட வேணாம், தம்பி முகத்தை வச்சு போடுவாங்க.
ஏய், இங்க
அவங்களுக்கா குட்டியா?
இதுல வந்து இந்த அரிசி
அரிசியும் பருப்பு எடுங்க, சாதம் வைங்க.
இந்த சைடு வந்து சோபி, சோபி வந்துரு. இந்த சைடு நெருப்பு இருக்கு, இந்த சைடு.
உங்க ஃப்ரெண்டு வரல.
ஹாய் சொல்லு.
எங்க உங்க ஃப்ரெண்டு?
யாரு? ரித்திகா, சாய் வந்துட்டா பாரு. போ, போ, போ. அங்க பாரு ரித்திகா.
ரெண்டு கிலோ போடுறான்.
சத்தம் முழிக்கிறான், முழிச்சு பாக்குறான்.
பிரணவ் தேவ், பிரணவ் தேவ், பிரணவ் தேவ். நீ சொல்லு.
கேக்குதா? கேட்டுருச்சு போல. முழிக்கிறான்.
சாரு, நீ சொன்னது எனக்கே கேட்கல, அவனுக்கு எப்படி கேட்கும்?
அவனுக்கு கேட்டா போதும்ல.
சாய்ஷி, நீ சொல்லிடு.
பிரணவ் தேவ் சொல்லு. பிரணவ் தேவ்,
நீ சொல்றியாமா?
பிரணவ் தேவ் சொல்லு. தம்பி பேரு மூணு தடவை சொல்லணும்.
ஏ, ஒரு தடவை கூப்பிடக்கூடாது, மூணு தடவை கூப்பிடணும்.
ஆ, சொல்லிடு.
கனவு தேவனாதான் சிரிச்சான் ஃபர்ஸ்ட். அந்த பேர் செலக்ட் பண்ண உடனே.
ஆ, ஓகே. நல்ல போதல்.
வந்தா நான் விடுறேன்.
சரி வாங்க.
வா சாய்ஷி, அப்பா தூக்குறேன், இங்க வா.
இப்ப சொல்லுங்க, இவன் யார் மாதிரி இருக்கான்?
போதும், சாப்பிட்டாங்க.
தள்ளிக்க, சாப்பாடு நான் போடுறேன்.
வா.
இத்தனை வயசாகி உனக்கு சாப்பாடு போட தெரியுதா?
அட பாவி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து இப்போ சாப்பிட உட்காந்துட்டோம்.
உட்கார வச்சு ஒதுக்கி விட்டுருவேன் நான். சத்தமா சரியான்றுவேன்.
கண்டிப்பாக.
நீங்க வாங்க.
நான் அன்னைக்கு வந்தேன், ஆனால் லேட் ஆயிடுச்சு நைட்டு.
எப்போ வந்த?
அதான் அன்னைக்கு ஃபோன் பண்ணல உங்களுக்கு,
ஆமா, ஆமா.
அன்னைக்கு கரெக்டாக ஒரு நைட் ஒன்பது முக்கால் மேலே ஆயிடுச்சு. சரி, அந்த டைம்ல
நானும் கொஞ்ச நேரம் பார்த்தேன், அப்போ நீ வருவேன்னு பார்த்தா அப்ப கூப்பிடலையா? சரி, வரலையாட்டுக்கு அவன்.
அந்த டைம் ஆயிடுச்சு.
சரி, எனக்கு காலையிலே கூப்பிட்டான் வருவேன்னு சொல்லிட்டு.
பாத்துக்கோ, தம்பியை பாத்துக்கோ. நீ தான் பாத்துக்கிறேன்.
என்னை தாங்க என்னை தாங்க பவி பார்த்துக்கணும் அப்படிங்கிறான்.
அடிக்கிறாங்க, அழுகுறாங்க அப்படிங்கிற.
உங்களுக்காக இந்த இடம் வாங்கி போட்டிருக்கு, கார் நிறுத்தி வைங்கன்னு.
எந்த இடம்?
எந்த இடம்?
இந்தா இங்க இருக்குதுல.
இந்த இடமா?
இடத்த காட்டாதீங்க, இடத்துக்கார நீ வந்துருவான். ஐம்பது லட்சம்,
ஐம்பது லட்சம், ஒரு கோடி அப்பு.
ஒரு கோடி.